Kadhai Maalai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பட்டாம்பூச்சி விளைவு பற்றி பார்க்க போகிறோம். பட்டாம்பூச்சி விளைவுனா என்ன? ஒரு சின்ன நிகழ்வு வேற ஒரு இடத்துல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை தான் பட்டாம்பூச்சி விளைவுன்னு சொல்கிறோம். அதாவது ஒரு பட்டாம்பூச்சியோட மெல்லிய சிறகோட அசைவுனால வேற ஒரு இடத்துல பெரிய சூறாவளியே ஏற்படுது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? வாங்க இதை பற்றி பார்க்கலாம் நம்ம இந்த வீடியோவில். chaos theory ஒரு பகுதி தான் பட்டாம்பூச்சி விளைவு. நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கிறதுங்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் chaos theory வச்சு நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குங்கிறத ஓரளவுக்கு கணிக்க முடியும். இது ஒரு மேத்தமெட்டிக்கல் தியரி. இந்த chaos தியரியும் பட்டாம்பூச்சி விளைவையும் எட்வர்ட் நார்டன் லாரன்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டியில் கண்டுபிடிச்சார். அவர் ஒரு வானியலாளர். வானிலையை கணிக்க சிமுலேஷன் டூல் ஒன்று கண்டுபிடிச்சாரு. இது வரைக்கும் இருந்த காலநிலையை வச்சு அடுத்த இரண்டு மாதங்களுக்கான வானிலையை அவர் கண்டுபிடிச்சாரு. அதில் பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்கிறதையும் அவர் சொன்னார். ஆனால் ரெண்டு மணி நேரம் கழித்து திரும்பவும் அடுத்த ரெண்டு மாதத்துக்கான வானிலையை கணிச்ச போது அதில் மிகப்பெரிய சூறாவளி ஏற்பட இருக்கிறத கண்டுபிடிச்சாரு. ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே எப்படி இந்த தவறு நிகழ்ந்ததுன்னு சொல்லிட்டு அவர் ஆராய்ச்சி செஞ்சுருக்காரு. அப்போ அவர் மொதல் கொடுத்த வேல்யூக்கும் ரெண்டாவது கொடுத்த வேல்யூக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கிறத அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அதாவது முதல்ல ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ சிக்ஸுங்கிற வேல்யூ இன்புட்டாக கொடுத்துருக்காரு. ரெண்டாவது time zero point five zero six one two seven அப்படிங்கிற வேல்யூவை இன்புட்டாக கொடுத்துருக்காரு. அந்த zero point zero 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 one two seven அப்படிங்கிற அந்த சின்ன மாற்றம் தான் வானிலையில் மிகப்பெரிய சூறாவளியை உண்டாக்கி இருக்குதுங்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு. இதை தான் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்கிறோம். ஹிட்லர் வாழ்க்கைக்கும் பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்டுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா? முதல் உலகப் போர் போது ஹிட்லருக்கு பதினெட்டு வயசு. அவர் ஜெர்மன் படையில் படை வீரராக இருந்தார். முதல் உலகப் போர் முடிகிற சமயத்தில் ஹிட்லர் பயங்கரமாக அடிபட்டிருந்தார். பிரிட்டிஷ் படை வீரர்கள் அவரை கொல்ல வந்திருக்கிறாங்க. ஆனால் சிறுவனை எதுக்கு கொல்லணும்னு சொல்லிட்டு கொல்லாமல் விட்டுட்டாங்க. இரண்டாவது உலகப் போருக்கு ஹிட்லர் தான் முக்கிய காரணங்கிறது நாம் எல்லாருக்கே தெரியும். ஒருவேளை முதல் உலகப்போர் சமயத்திலே ஹிட்லரை கொன்று இருந்தால் இரண்டாவது உலகப்போர் நடக்காமலே கூட இருந்திருக்கலாம். இந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்டை வச்சு நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. தமிழில் தசாவதாரம், ஐரா இந்த படங்கள்லாம் பார்த்தோன்னா ஒரு சின்ன நிகழ்வு பின்னாடி எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிற இந்த பட்டாம்பூச்சி விளைவை வச்சு தான் எடுத்திருப்பாங்க. நீங்கள் அந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் Kadhai Maalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கதை மாலையிலிருந்து ராஜி.